தேமுதிக அலுவலகத்தில் உள்ள விஜயகாந்த் நினைவிடத்தில் எடப்பாடி பழனிசாமி தற்போது மரியாதை செலுத்தி வருகிறார். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தேமுதிக அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், மேலதிக விவரங்கள்.
அதிமுக தேமுதிக கூட்டணியானது நேற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி இணைந்து போட்டியிடுகிறது. இந்த கூட்டணியானது நேற்று இறுதி செய்யப்பட்டு கூட்டணி ஒப்பந்தம் நேற்று அதிமுக தலைமை அலுவலகத்தில் கையெழுத்தானது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோர் இந்த கூட்டணி ஒப்பந்தத்தை கையெழுத்துள்ளனர். இதன்படி அவர்களுக்கு ஐந்து தொகுதியானது நேற்று ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்றைய தினம் சற்று நேரத்துக்கு முன்பாக தேமுதிக தலைமை அலுவலகம் வந்துள்ளார். கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்துக்கு வந்துள்ள அவர் தற்போது மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் நினைவிடத்தில் தற்போது அஞ்சலி செலுத்தி வருகிறார். அஞ்சலி செலுத்திய பிறகு தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு வந்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பின் போது ஒரு சில முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி பார்த்தோம் என்றால் தேமுதிகவிற்கு கூட்டணியில் ஒரு ராஜ்யசபா தொகுதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராஜ்யசபா வரும்போது அதில் ஒரு ராஜ்யசபா தொகுதி ஒதுக்கீடு செய்வது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு அரசியல் சந்திப்பாக பார்க்கப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே கடந்த சில ஆண்டுகளாகவே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர் அதிமுக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக அரசியல் ரீதியான சந்திப்புக்கு தேமுதிக அலுவலகம் வருவது இது முதல் முறையாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பாக மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அவர் தேமுதிக அலுவலகம் வந்திருந்தார். ஒரு அரசியல் ரீதியான சந்திப்பு அது கிடையாது. தற்போது அரசியல் ரீதியான சந்திப்புக்கு முதல் முறையாக அவர் தேமுதிக அலுவலகம் வந்துள்ளார். இந்த சந்திப்பை தொடர்ந்து அவர் தேமுதிக அலுவலகத்திற்கு உள்ளே வந்து பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து ஒரு சில மிக முக்கிய அறிவிப்புகளை வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.